Hi, welcome to Yatra's Tarot reading. So நீங்கள் யாரை பற்றி நினச்சிட்டு இருக்கீங்க? இந்த பர்சன் கூட நோ கான்டாக்ட், லவ், இல்லாட்டி இது ஒரு க்ரஷ்ஷாக கூட இருக்கலாம். நீங்கள் சிங்கிள் சிங்கிளாக கூட இருக்கலாம். யாரை பற்றி நினச்சிட்டு இருக்கீங்க? One side love. So இந்த பர்சன் உங்ககிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் சொல்ல மாட்றாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ என்ன தான் உங்கள் பர்சன் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறாங்க பார்ப்போம். Okay, so I know I messed up everything. I'm afraid to contact you. So actually இந்த பர்சனுக்கு தெரியும் நீங்கள் அவங்க மேலே இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க, நீங்கள் அவங்கள வந்துட்டு க்ரஷ் பண்ணிட்டு இருக்கீங்க. See, I know exactly what I was doing. So இந்த பர்சனுக்கு தெரியும் நீங்கள் அவங்க மேலே ஏதோ ஒரு ஃபீலிங்கில் இருக்கீங்க, அவங்கள கான்டாக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, கேஷுவலாக பேச ஆரம்பிச்சிருக்கீங்க, அண்ட் ஏதோ ஒரு விஷயம் ட்ரை பண்ணியிருக்கீங்க. மேபி நீங்கள் அவங்கக்கிட்ட கான்டாக்ட் நம்பர் கேட்டிருந்துருக்கலாம், இல்லாட்டி நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட டீப்பாக ஏதோ ஒரு விஷயம் எக்ஸ்ப்ரெஸ் பண்ண போய் பட் அவங்க அதை கேட்டும் கேட்காத மாதிரியும் பார்க்கும் பார்க்காத மாதிரியும் ஏதோ ஒரு இக்னாரண்ட் எனர்ஜியில் இருந்துட்டாங்க அப்படின்ட்டு அவங்களுக்கு தெரியுது. ஸோ அவங்க வந்து பயப்படுறாங்க உங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணணும், என்ன பேசணும்னு தெரியல. பிகி மேபி because நீங்கள் அப்ரோச் பண்ணும் போது அவங்க வந்து ஏதோ ஒரு விஷயம் சொல்லி உங்களை கட் ஷார்ட் பண்ணியிருக்கலாம். Okay, so you speak to me through music. So actually என்னன்னா இந்த பர்சன் வந்துட்டு உங்களை பற்றி நினைக்கிறதுக்கு காரணமே ஏதாவது ஒரு மியூசிக்கில் ஏதாவது ஒரு இடத்துல உங்களை பற்றி ஏதாவது ஒன்று ஞாபகம் மூட்டிக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த பர்சன் ஏன் என்னை ரீச் அவுட் பண்ணல, இந்த பர்சன் ஆக்சுவலி என்னை புரிஞ்சுக்கிட்டாங்களா, உங்களுக்கு என் லவ் புரியுதா இல்லையா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த பர்சன் டெஃபினெட்லி உங்கள் லவ் புரியுது, அவங்க கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ உங்களை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ உங்கள் ஞாபகம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. ஓகே, ஸோ உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும், உங்கள் பர்சன் உங்களை பற்றி நினச்சிட்டே இருக்காங்க. And thank you so much for வாட்சிங்.